வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கலாங்க. ஏன்னா இன்றைக்கி செடிக்கெல்லாம் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன் இல்லைங்களா, கத்திரி செடி, தக்காளி செடியெல்லாம். சரி, அது கொஞ்சம் செடியெல்லாம் கொஞ்சம் டல்லாகவே இருந்ததுங்களா, சரி கொஞ்சம் உரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க எடுத்துக்கிட்டு வந்தோம். செடி வச்சு ஒரு 5 நாள் இருக்குங்க. எல்லாம் ஆனால் நல்லாவே எல்லாம் பொழைச்சிக்கிச்சிங்க, நல்லா வந்துருச்சுங்க. சரி, அது கொஞ்சம் வச்சு விட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வருங்க, நல்லா ஈல்டும் நல்லா கொடுக்குங்க. கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்குங்க, வேப்பம் புண்ணாக்கு இருந்ததுங்களா, அது கொஞ்சம் அடியில் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு போட்டுங்க, மேலே அப்படியே ஆட்டு சாணி போட்டு அப்படியே மண்ணை போட்டு மூடி விட்டோமாவே நல்லா வருங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா சொரை செடி, பீக்கஞ்செடியெல்லாம் எவ்வளோ ஈல்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லி. சொரை செடி கூட கொஞ்சம் காய்க்காத தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் இந்த ஆட்டு எருவு இது தாங்க வச்சேன், கொஞ்சம் அந்த தழை ஆட்டு எருவெல்லாம் தாங்க வச்சேன். மக்கி போன தழை கொஞ்சம் வச்சுருந்தேங்களா, சரி அதுதான் போட்டேன். இப்போ சொரக்காய் பாருங்கள், அறுக்கவே முடியலைங்க, அந்த அளவுக்கு டெய்லி 2-3 காய் கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. அந்த மாதிரி தக்காளி செடியுமே பாருங்கள், நான் என்ன ஒரு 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 10 நாள் கழித்து வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், நல்லாவே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்திருக்குங்க. இந்த மாதிரி நமக்கு இருக்கிற கொஞ்சம் இடத்துல நம்ம வீட்டுக்கு தேவையானது ஏதோ ஒன்று வச்சுக்கலாம் இல்லைங்களா. வச்சுக்கிட்டோமா நமக்கும் கொஞ்சம் மருந்து இல்லாத இது சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இது கொஞ்சம் அந்த மரத்தூள் இரும்பு சட்டிலேயே இருந்ததுங்களா, சரி அதோட அதுவும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிதாங்க. அதுதான் அது ஒரு கலராக இருக்குங்க. இப்போ வீட்டுக்கிட்ட ஏதாவது ஒரு மரம் இருந்ததுன்னா கூட அதில் தழை எல்லாம் இப்போ வேப்பந்தழை இந்த மாதிரி கொட்டுறது கூட நீங்கள் அள்ளி ஒரு குழி நோண்டி ஒரு இடத்த போட்டு வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே மக்கி போயிருங்க. அதை கூட நம்ம எடுத்து செடிக்கு கொடுக்கலாங்க. இந்த அடுப்பெரியுறோம் இல்லைங்களா சாம்பல், அதுவுமே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தீங்களா அது கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்ச நாள் கழித்து போட்டிங்க அப்படின்னா, உடனே போட்டால் அது கொஞ்சம் ஹீட் ஆகுங்க, செடி வந்து சுற்றுங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் கழித்து போட்டோமா அதுவும் ஒரு சத்து தாங்க. இந்த உரமே பாருங்கள், இப்போ ஒரு டைம் கொடுத்துட்டோமா அப்புறமா செடி பூ வைக்கக்குள்ள ஒரு டைம் கொடுத்தோம் அப்படின்னாவே அது நல்லா கொஞ்சம் நல்லாவே ஈல்டு கொடுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காயெல்லாம் வந்த பின்னால் கொஞ்சமாக லைட்டாக, ஏன்னா அதுக்கப்புறம் நல்லா வேரெல்லாம் வந்துடும் இல்லைங்களா, அது சும்மா வேர்க்கிட்ட கொஞ்சமாக தூவி விட்டோமாவே போதுங்க.
நல்லாவே செடி எந்த செடியாக இருந்தாலும் நல்லா ஈல்டு கொடுக்குங்க. இது பாருங்கள், அந்த வாட்டர் ஆப்பிள் வாங்கிட்டு வந்து வச்சேன் இல்லைங்களா, வச்சு கூட ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சம் கூட தலையவே காணோம். சரி, அதை முடிஞ்ச வரைக்கும் அது எவ்வளோ வச்சு பறிச்சோமோ அது வரைக்குமே நல்லா நோண்டி விட்டுட்டுங்க, அந்த மண்ணெல்லாம் எடுத்து விட்டுட்டு சரி புதுசாக அந்த எல்லாம் டைட்டாக இருக்குதா என்னமோன்னு சொல்லி எல்லாமே கொஞ்சம் கடப்பாரி வச்சு குத்தி விட்டுட்டுங்க. இது ஏன்னா இதுதான் கொஞ்சம் கூட தலையவே இல்லைங்களா, அதனால் சரி அப்படின்னு சொல்லி தாங்க இதுக்குமே கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் நிறையாவே போட்டேங்க. வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் ஆட்டு எருவுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கோழி எருவு, அப்புறம் அந்த தழை கொய்யா தழைலாம் கொஞ்சம் மக்கி போய் இருந்ததுங்களா, சரி அதையுமே அதோடு வச்சு போட்டு மூடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க எல்லாமே போட்டு விட்ருக்கேன். பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு இன்னும் ஒரு 10-15 நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா தெரியுங்க எப்படி வருது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்த இடம் சரியில்லையா என்னன்னு தெரியலைங்க, கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவுமே இல்லைங்க. இது அடுத்த பேச்சு சொர செடிங்க, அது சுற்றியெல்லாம் பறிக்க முடியாதுங்க, எல்லாமே எந்த பக்கம் பறித்தாலும் ஒரே வேராகவே இருக்குதுங்க. அதனால் சரி அந்த வேர்க்கடியவே அப்படியே போட்டு மூடி விட்டுட்டோமா, கொஞ்சம் மண்ணை போட்டு மூடி விட்டுட்டோமாவே போதுங்க. அது நல்லாவே அது போய் அந்த சத்தெல்லாம் இறங்கிக்குங்க. தண்ணி விட விட அதெல்லாம் அப்படியே இறங்கிக்குங்க. இது ரோஸ் செடிங்க, அதுக்குமே சரி கொஞ்சம் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தாங்க சுற்றி நோண்டி விட்டுட்ருக்கேன். அதே மாதிரி எல்லாம் கொடுத்துட்டேங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த செடியெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.